அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சக ராசியில் 3 கிரகங்களுடைய இணைவுகள், சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகங்களுடைய இணைவுகள். இந்த இணைவு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கான அதிபதி. ஒருவருக்கு அதாவது புத்திசாலித்தனத்தையும் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தையும் புத்தி கூர்மையையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். நிர்வாகத்திறனையும் அளிக்கக்கூடியவர்கள். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்திற்கான அதிபதி. ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு வாழ்க்கை, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், திருமணம், அழகு போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். அதே போல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மற்றும் 10ஆம் பாவகத்திற்கான அதிபதி. புத்திக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி என்று அழைக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். ஆக இந்த 3 கிரகங்களுடைய இணைவுகள் கன்னிராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து அதை செயல்படுத்தக்கூடிய நபர்கள். எந்த சூழலையும் தான் செய்யக்கூடிய காரியங்கள் தவறாக போயிடக்கூடாது, தப்பாக நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நான் எதிர்பார்த்தபடி நடக்க மாட்டேங்குது. நான் ஒன்று நினச்சி பண்ணால் அது வேறு விதத்தில் நடக்குது, எனக்கு இப்படி தான் நடக்கணும்னு நினச்சா அது வேறு விதத்தில் நடக்குது. ஸோ எதனால் இந்த குழப்பங்கள், எதனால் இந்த தடுமாற்றங்கள், எதனால் இந்த பதட்டங்கள், எல்லா காரியமும் நான் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாகவே நடந்துட்டுருக்குங்க. உதாரணமாக நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க. எனக்கு வந்து ஒரு வேலை அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது அமையலைங்க. ஆனால் கிடைச்ச ஒரு வேலையை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன். எப்படியாவது இந்த வேலையை கரெக்டாக செஞ்சாகணும். ஏன்னா எந்த வேலையை கொடுத்தாலும் நம்ம பர்ஃபெக்டாக செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியுங்க. ஆனால் இருந்தாலும் அந்த வேலையை கரெக்டாக செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் அந்த வேலை செஞ்சு எல்லாத்தையும் கரெக்டான விதத்தில் ஒரு கலை நயத்தோட எல்லா காரியத்தையும் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறோம். ஆனால் அந்த வேலைக்கு தகுந்தாற்போல் ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறதோ ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறதே கிடைக்க முடியும். கடைசி வரைக்கும் நம்மகிட்ட வேலை வாங்குறது மட்டுமே பார்க்குறாங்களே தவிர அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி ஒரு பொறுப்புகள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தோம், திடீர்னு இந்த வேலையை விட்டு வெளியே வர மாதிரி சில சூழல் அப்படிங்கிறது. இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன், இந்த வேலையை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண முடியாது, பல சில காரணங்களால் அந்த வேலையை விட்டு வெளியேற மாதிரி சூழல். அந்த வேலையை விட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுடைய நிலை அப்படிங்கிறது மாறி இருக்கும். மீண்டும் ஒரு புதிய வேலை தேடும்போது அந்த வேலை கரெக்டான நேரத்தில் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. தைரியமாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல, தைரியமாக சில ஒரு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு சூழல் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறும். புதிய வேலை கிடைப்பதற்கான சூழலும், நீங்கள் விருப்பப்பட்ட துறையில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க.
அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது. அப்போ உதாரணமாக சொல்லப்போனால் கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டங்களில் ஒரு அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்க போது, நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் சாதித்து காட்டக்கூடிய அளவுக்கு யோகமோ அது பெரிய லெவலில் மூவ் ஆன் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு ஜாப்ல இருந்து இன்னொரு ஜாபுக்கு மாற்றணும், அது மூலமாக எனக்கு நிறைய வந்து ஒரு சேலரி ஹைக் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்குங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, கொஞ்ச நாளாக போய் ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்குங்க. தொழில் ரீதியாக சில விஷயங்கள் அப்படிங்கிறது, இந்த தொழில் துறையில் நம்ம பண்ணாத சில காரியங்கள் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா எல்லா தொழிலையும் இறங்கியாச்சுங்க, எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. தொழில் ஸ்தானத்தில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா தன்னை மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணாத ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காலகட்டங்களில் பேர் வாங்கணும். எந்த பிஸ்னஸில் இறங்கினாலும் அதில் வந்து சக்ஸஸ் பண்ணுறாருங்க, எதை கொடுத்தாலுமே செய்கிறாருங்க, இவரால் மட்டும் எப்படி பண்ண முடியுது, மல்டி டேலண்டடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லா தொழிலையும் முடக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள், நிறைய ஐடியாஸ் இருக்குங்க, நிறைய பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் அதுக்குண்டான சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. கூட இருக்கிறவங்களும் சரி, ஒரு பார்ட்னர்ஸ் மூலமாகவும் சரி, பெற்றவங்களும் சரிங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கிற உறவினர்களோ உறுப்பினர்களோ எல்லாத்தினாலும் ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. நிறைய ஐடியாஸ் இருக்குங்க, அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வழிகள் தான் எனக்கு சரியாக தெரியல. இந்த காலகட்டங்களில் இதை வந்து பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள், அதற்குண்டான சில சப்போர்ட்டு, நிதி சம்மந்தப்பட்ட, அதாவது ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் கட்டாயம் கிடைக்குங்க. என்ன தொழில் பண்ணணும்னே தெரியலைங்க, இல்லை இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்ததே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனைகளும் வரும். ஸோ அதில் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகும். அதில் என்ன தவறுகள் செஞ்சீங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தது திருமணம் சார்ந்த தடைகள். திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தடைகள். ஓகேங்க, நிறைய விஷயங்கள், நிறைய ஜாதகத்தை பார்த்தாச்சுங்க, நிறைய விஷயங்கள் அலைன்ஸ் பார்த்தாச்சு, எல்லாம் ஒத்து வருதானா வந்து அந்த பையனுக்கு பொண்ணையோ பொண்ணுக்கு பையனையோ பிடிக்காத அளவுக்கு சில சூழல்கள், ஜாதக ரீதியாக சில தடைகள் அப்படிங்கிறது. ஸோ திருமணம் ரீதியாக நிறைய தடைகள் அப்படிங்கிறத சந்திச்சுட்டு இருக்கு. அந்த திருமண தடைகள் அகலுங்க. கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததாக அந்த காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள். ஓகேங்க, எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு பையனையோ பொண்ணையோ பிடிச்சிருக்கு, அதை வந்து திருமண லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக நாங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க. அதை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் வந்துட்டு இருக்கு. யாராவது ஒருத்தர் குறை சொல்கிற மாதிரி சில சூழல் வந்துட்டு இருக்கு. இது நடக்காது, இது வந்து உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய இடையூறுகள் மட்டுமே வந்துட்டு இருக்குங்க. அந்த இடையூறுகள் அப்படிங்கிறது விலகும். கூடிய விரைவில் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம், காதல் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் திருமண லெவலுக்கு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் எடுப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம். ஒரு IVF சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது நிறைய டைம் பார்த்தாச்சுங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அந்த மிஸ்கேரேஜ்னு சொல்லக்கூடிய இந்த கருக்கலைப்பு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. ஸோ எங்களுக்கு இதுக்கு மேலே குழந்தை பிறக்குமோ பிறக்காதோ அப்படிங்கிற அளவுக்கு சில சந்தேகங்கள் வந்திருக்கும். இதனால் நிறைய மருத்துவ முயற்சிகள் கூட எடுத்துட்டோம். அது எங்களுக்கு சாதகமாக அமையலை. ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் அதுக்கு ஏதாவது பலன்கள் இருக்குமானால் கண்டிப்பாக கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் ஒரு மழலை செல்வங்களை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு சில வேற்றுமைகள் அப்படின்னு சொல்லாங்க. நல்லா போயிட்டு இருந்ததுங்க. எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ என்ன காரணம் அப்படின்னே தெரியலைங்க. எனக்குன்னு அப்படின்னு, அதாவது எனக்கு நான் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு சரியான விதத்தில் அமையலை. அட்லீஸ்ட் எனக்கு அமைஞ்ச வாழ்க்கையாவது நான் ஆசைப்பட்ட மாதிரி மாற்றிக்கிறேன் அப்படின்னு நினச்சி நிறைய முயற்சிகள் பண்ணேங்க. ஏன்னா நான் விருப்பப்பட்டது எதுவுமே எனக்கு சரியாக அமையலை. ஸோ அந்த லைஃப்பை தான் நம்மளை விட்டு போயிருச்சு. நம்மளை தேடி ஒரு வாழ்க்கை வந்திருக்கு. ஸோ இந்த வாழ்க்கையை கரெக்டான விதத்தில் அமைச்சிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்குள்ளே எந்த ஒரு விஷயத்துலையுமே மேட்ச் ஆகவே இல்லை. நிறைய சண்டை சச்சரவு, நிறைய குழப்பங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது இல்லைங்க. நம்ம சொல்கிறது யாருமே புரிஞ்சிக்கிறது இல்லை. இதனால் மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டு ஏன்டா அந்த வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி ஆனோம், பேசாமல் இந்த லைஃப்பை விட்டு வெளியே போயிடலாமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதே நேரத்தில் இந்த பிரிந்த ஒரு உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சில முயற்சிகள்லாம் எடுத்துருக்காங்க. அந்த முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே போகணும் முயற்சி பண்ணுறோம், ஓகே அடுத்தது புதுசாக ஒரு லைஃப்பை தேடி போகலான்னு இருக்கேங்க. அந்த வாழ்க்கை எனக்கு மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கை மாதிரியே அமைஞ்சிருமோ, மீண்டும் அந்த கஷ்டங்களை அனுபவிச்சிருமோன்னு சொல்லி நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய வேற்றுமைகள் அப்படிங்கிறது மாறி நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. பிரிந்த நபர்கள் அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அடுத்த லைஃப் அப்படிங்கிறது ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த லைஃப் உங்களுக்கு கரெக்டான விதத்தில் அமையக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதில் நிறைய இடையூறுகள், நிறைய சங்கடங்கள். ஏன்னா ஒரு வாட்டி கஷ்டப்பட்டு அதிலிருந்து வெளியே வந்துட்டோம், மீண்டும் அடுத்த ஒரு லைஃப்பில் என்ட்ரி ஆகும்போது அதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலைங்க. ஏன்னா இதுக்கு சரியான ஒரு ஒப்புதல்கள் அப்படிங்கிறது கிடைக்கல. அதே நேரத்தில் அதில் சரியான உடன்பாடுகள் இல்லை, குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவு எடுக்க அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் கூட உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போனாங்களோ என்ன காரணம்னு தெரியலைங்க, நான் எந்த தவறுமே செய்யலான்னு இன்றைக்கி அந்த தவறுக்கு உண்டான தண்டனை மட்டும் நான் அனுபவிக்கிறேன், என்ன காரணம்னே தெரியல, நாங்கள் பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஒன்று சேருவதற்கான ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதத்தில் கட்டாயமாக உங்களுக்கு நடக்கக்கூடியதுங்க.
ஒரு புதுசாக இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல நம்ம சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிற முயற்சி, சொந்தமாக வண்டி வாகனங்கள் வாங்குவோம் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள், அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு கிடைக்குமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் புதிய வீடு கட்டுவதற்கான சில முயற்சிகள், ஒரு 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 அடித்தளம் நாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. சொந்த வீட்டுக்கு உண்டான, ஏன்னா கடைசி வரைக்கும் வாடகை வீட்டே வாழ்ந்துட்டுருக்கோங்க. இந்த வாடகை வீட்டோடைய சூழல் அப்படிங்கிறது எப்போ தான் மாறும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு இருக்காதுன்னு எதிர்பார்க்குறவங்க இந்த காலகட்டங்களில் அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் எடுக்கலாங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கானதோ புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை எல்லாமே சில சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்கும். ஆரோக்கிய ரீதியாக இதுவரை இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். ரொம்ப நாளாக ஹெல்த் இஷ்யூ இருந்துட்டு இருக்கு குடும்பத்தில், அதுக்கு உண்டானபடி சரியான ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுக்கு ஒரு காலகட்டங்கள் இல்லைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான சில வைத்திய முறைகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுப்பீங்க. அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. குழந்தைங்களுடைய கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளியூரோ அல்லது வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுடைய கல்வி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்பார்த்தபடி உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்குங்க. கடன் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள், கடன் ரீதியாக இன்றைக்கி கடனால் நான் பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் ரொம்ப ஜாஸ்திங்க. நிறைய பிரச்சனைகள். அடுத்து உங்களுக்கு கடன் கொடுத்தது போய் இன்றைக்கி அடுத்து உங்கள்கிட்ட கடன் வாங்கக்கூடிய நிலை வந்துருச்சு. இந்த நிலை என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அதே போல் அந்த கடனை அடைப்பதற்கான சில வழிகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ண முடியாமல் இருந்திருப்பீங்க. நிறைய பேர்த்திட்ட சமாளிக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும். வரவேண்டிய தொகைகள் வராமல் இருந்திருக்கும். அந்த தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. தைரியமாக சில பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது பணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறதாகவும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு கரெக்டான தொகைகள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. நல்லபடியாக யோசித்து அதை கரெக்டான விதத்தில் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நிர்வாக திறமையோடும் புத்தி கூர்மை இது எல்லாத்தையுமே ஒரு சேர செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.